வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். வித்தியாசமான பயணங்கள், ரொம்ப சுற்றி போகிற ட்ரெயின்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமிர்தா எக்ஸ்பிரஸ் தான். மதுரையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதுரையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு டைரெக்டாக போகாமல் திண்டுக்கல், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு போய் போகுது. ஸோ இப்படி போகக்கூடியதுனால ரெண்டு வகையான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கிது. என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து பாலக்காடு போகிறதுக்கு ஒரு ட்ரெயினும் கிடைக்கிது. அதே மாதிரி பாலக்காட்டிலிருந்து திருவனந்தபுரத்துக்கும் ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிடைக்கிது. இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸை ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்கிறதுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கூடிய விரைவில் அது நடைமுறைக்கு வரும். அந்த வகையில் பார்க்கும்போது புதிதாக ஒரு ரயில் கோரிக்கை அப்படிங்கிறதும் வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து எர்ணாகுளத்துக்கு ஒரு ரயில் வேண்டும். தூத்துக்குடியிலிருந்து எர்ணாகுளத்துக்கு ரயில் இருக்குல்ல, பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடியிலிருந்து கிளம்பி செங்கோட்டை வழியாக எர்ணாகுளம் போகுதுல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எர்ணாகுளம் போகிறது அப்படிங்கிறது ஓகே, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் புதிய ரூட்டில் வேணும். தூத்துக்குடியிலிருந்து மதுரை வந்து மதுரையிலிருந்து அஸ் யூஸ்வல் திண்டுக்கல் பழனி ரூட் வழியாக எர்ணாகுளத்துக்கு இந்த ரயில் போனால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இதுவும் இரண்டு ரயில்களுக்கான கோரிக்கை தான். ரொம்பவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எர்ணாகுளம் ரயிலை விட்டுருங்க. அதுக்கடுத்து குருவாயூர் ரயிலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து கன்னியாகுமரி கவர் பண்ணக்கூடிய வகையில் நாகர்கோவில் வரைக்கும் ஒரு ரயிலாகவும், நாகர்கோவிலிருந்து குருவாயூருக்கு ஒரு ரயிலாகவும் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தூத்துக்குடி எர்ணாகுளம் ரயில் பழனி வழியாக இயக்கினால் நிச்சயமாக தூத்துக்குடியில் இருந்து பழனிக்கு ஒரு ரயிலாகவும், பழனியிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு ரயிலாகவும் இந்த ரயில் இருக்கும். திருவனந்தபுரம் வரைக்கும் போனால். ஆனால் எர்ணாகுளம் வரைக்கும் தான் இந்த மக்கள் கேட்குறாங்க. தூத்துக்குடியில் இருந்து பழனி வரைக்கும் ஒரு ரயிலாகவும், பழனியிலிருந்து எர்ணாகுளம் வரைக்கும் ஒரு ரயிலாகவும் இந்த ரயில் இயங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக மிகப்பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா, தூத்துக்குடியிலிருந்து எர்ணாகுளத்துக்கு ஒரு ரயில் வேண்டும், அது மதுரை திண்டுக்கல் பழனி வழியாக இயங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மக்களினுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக பரிசீலனை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் சுற்றி போகக்கூடிய எத்தனையோ ரயில்களுக்கு அனுமதி தந்த ரயில்வே நிச்சயமாக இந்த ரயிலுக்கும் அனுமதி தரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு பயனுள்ள கோரிக்கையாகத்தான் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாக இருக்கும்.